ஜிம் இருக்கு எங்க வீட்டுக்குள்ள, ஆனா தூக்குவானா இல்ல, அந்த ஜிம்ல ஒரு வகை போடுவான். மாஷா அல்லாஹ், அதே செய்யறானே. கண்ணியமானவர்களே, அப்ப உடம்புடைய நோய்க்கு மருந்து என்னது? முழு உடம்புடைய நோய்க்கு மருந்து தேன். சரி, இப்ப சொல்லுங்களேன். சரி, உடம்புடைய நோய் என்ன சொல்லுங்க? சொல்லுங்க. ஒன்றா ரெண்டா ரெண்டு சொல்லுங்க சொல்லுங்க. காய்ச்சல், இது தடுமல், கிட்னி வருத்தம், ஹார்ட் வருத்தம், கேன்சர் எல்லாம். ரைட், இப்ப என்ன சொல்றான்? உள்ளத்துடைய நோய்க்கு மருந்து என்ன சொல்லுங்க பாப்போம். உடம்புடைய நோய்க்கு தேன், உள்ளத்துடைய நோய்க்கு சொல்ற மருந்து என்ன? அல்லாஹ் சொல்ற மருந்து சும்மா சொல்லுங்க, ஒரு கல் அடிக்க பட்டுருச்சுடா. எது இதுக்கு வேற குர்ஆன். மாஷா கத் ஜாஅக்கும் மௌஇஸத்துன் மின் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉன் லிமா ஃபி சுதூர் என்ற ஒரு வேதம் வந்திருக்கு, அதை நீங்க ஓதுங்க, ஒரு உள்ளம் சுத்தமாகும். உள்ளம் சுத்தமாகும். உள்ளத்துடைய நோய்க்கு டாக்டர்ட்ட மருந்து எடுக்கல. சொல்லுங்க, உள்ளத்துடைய நோய் என்ன? இப்ப உடம்புடைய நோய் சொல்றேன், உள்ளத்துடைய நோய் என்ன? கவலை, வேற பொறாம, பெருமை, மத்தவனுக்கு கஷ்டம் வந்தா சந்தோஷப்படுற பழக்கம், கோல் சொல்றது, புறம் சொல்றது, மத்தவன குறைய தேடுறது, கெட்ட பழக்கம் இல்லையா இது? கேன்சரை விட பெரிய நோய். கேன்சர்ல மூத்தா போன ஷஹீத், பொறாமையில மூத்தா போன அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் பாதுகான ஈமான் கவலைக்குரியது. அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு கட்டுகளவு பெருமை இருந்தாலும் அவன் சொர்க்கத்துடைய வாசனை கொண்டு வரமாட்டான். கிலோ கணக்கு இல்லை, கடுகளவு பெருமை. என்னது சொல்ல நமக்கு என்ன பெருமை இருக்கு? நமக்கு என்ன பொறாமை இருக்குது? அவன் வீடு வாங்கிட்டான், அவன் கார் வாங்கிட்டான், அவன் அவன் இப்படி செஞ்சிட்டான், அவன் இப்படி செஞ்சிட்டான், அவனுக்கு பிஆர் கிடைச்சிருச்சு, அவனுக்கு என்ன எப்படி பிஆர் கிடைச்சாலும் பொறாமப்படுறது? நம்ம கையிலேயே பிஆர் இருக்குது, அந்த பிஐ யாரை எடுக்க படுற பாடு அல்லாஹ்வுக்கே தெரியும். எதுக்கு எதுக்கு பொறாம விவஸ்தை இல்லையா? ஒரு ஒரு காணியை வாங்க, காணியை வாங்கி நான் சந்தோஷமா சொல்ல இல்லாது, ஒரு மகளை கல்யாணம் முடிச்சு கொடுக்க இல்லாது, சரி குழந்தை கிடைச்சாலும் அதுக்கும் போறான். என்ன பிள்ளை ஆம்பளை போச்சு, ஆம்பளையா ஏன்டா இப்படி தரப்பா, ஆம்பளை பிள்ளையா, ஏன்னா அவன் ரெண்டு மூணு பொம்பளை பிள்ளை கிடைச்சிட்டு போறான். சகோதரர்களே, எதுக்கு பொறாம இல்லை, பெருமையும் பொறாமையும் தான் இந்த உலகத்துல முதல் பாவம். ஷைத்தான் ரெண்டு பாவம், ஒன்று பெருமை, ரெண்டாவது பொறாமை. இந்த உள்ளத்துடைய நோய். டாக்டர் போய், டாக்டர் என்ன சரியான பொறாமை மருந்து தாங்களே, அங்கோட தான் அனுப்பிவிட்டார். நீ நேரா அங்க போ, அங்க மருந்து இருக்கு. சகோதரர்களே, அப்ப உள்ளத்துடைய நோய்க்கு என்ன மருந்து? குர்ஆன ஓதுங்க. குர்ஆன ஓத ஓத உன் உள்ளம் சுத்தமாகும். உள்ளம் சுத்தமாகாம அல்லாஹ் அடையல. உள்ளத்தை நஜீசாக்கி அல்லாஹ் அடையலாது.
ஆணோ பெண்ணோ உள்ளம் சுத்தமாகணும். உள்ளம் சுத்தமாயிட்ட மத்தவனோட குறை தெரியாது, மத்தவனோட குறைய பேச வெட்கப்படும். சீ, என்னடா இது? யாரை பத்தி நீ பேசுற, உனக்கு வெட்கம் இல்லையா? பொய் சொல்ற வெட்கம் இல்லையா? மத்தவனோட கோல் சொல்ற வெட்கம் இல்லையா? உள்ளம் சுத்தமாயினா வரும்.